Mooligai. இது வந்து பூக்கள் வந்து நீல கலரில் பூக்கக்கூடியது. இது வந்து எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா, சனி திசை நடப்பவர்கள், சனியினால் பாதிக்கப்பட்டவர்கள், இப்போ சிம்ம ராசிக்கு வந்து சனி திசை நடந்துகிட்ருக்குது, இல்லை அவங்க சொந்த ஜாதகத்தில் வந்து சனி திசை நடக்குது அப்படின்னா அவங்க வந்து இந்த பூக்களை நம்ம வீட்டில் வந்து இப்படி தொட்டியில் வளர்த்திக்கணும். வளர்த்திட்டு இந்த பூக்களை வந்து டெய்லியும் ஒரு 11 பூக்கள் எடுத்து சனி பகவான் கோயில் எங்காவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா அது ஒரு மாலையை கட்டி அந்த இறைவனுக்கு நம்ம சனி பகவானுக்கு போட்டுட்டு வந்தோம்னா சனினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாம் வந்து பரிபூர்ணமாக குணமடையும், அந்த தாக்கம் குறையும். இப்போ இதை வளர்த்திட்டு வரலாம். இதில் அப்படி அந்த இது இருக்கிறவங்க வந்து இதில் டீ போட்டும் கூட குடிக்கலாம். அப்போ இது நம்ம வெளிப்புறமாகவும் பயன்படுத்திக்கலாம், உள்புறமாகவும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து உடலில் இருக்கக்கூடிய ஃபேட்டுகளை கம்மி பண்ணக்கூடிய ஒரு பூ தான் இந்த மூலிகை பூ, காக்கிரட்டான், நீலக்காக்கணம் அப்படிம்பாங்க. அந்த பூக்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து இப்போ வந்து நர்சரியிலே கிடக்குது. இது வந்து அடுக்கு பூ. இதில் வந்து ஒத்த பூவும் கூட இருக்குது. இதில் வந்து சில கலரெல்லாம் இருக்குது. இந்த மாதிரிங்க ரோஸ் கலரில் இருக்குது. இது நீல கலரு, இது வெண்மை நிறம், வெண்மை நிறம் இருக்கக்கூடிய கலர். இதில் ஒரு வகை இருக்குது. இப்போ 3 வகை தான் வச்சுருக்கிறோம், 4 வகை இருக்குது. இது வந்து சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறவர்கள் இந்த பூக்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து நமக்கு இதுக்காக பயன்படுகிறது. இது சனி திசை இருப்பவர்கள் இதை பூக்களை 11 பூக்களை ஒரு மாலை மாதிரி கோர்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி கோயிலுக்கு சென்று இந்த மாலையை அணிவித்து வந்தால் நமக்கு வந்த அந்த சனியினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் நீங்கும்.